இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், chainsaw machine வந்து ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அட்டாச்மெண்ட் கிட்டை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அது போக வந்து இதை வச்சு எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். செமையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் வந்து வீடுகளுக்கு வந்து தேவையான மரம் வெட்டுற கருவியை வந்து நீங்களே செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த chainsaw machine வந்து நம்ம ஒரு கிட்டை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக நான் ஒரு கிட்டு வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கியிருக்கேன். இது அமேசான்லேருந்து வாங்கினேன். இது எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க. இது பேஸ் வேரியண்ட்டு தான். இதில் நிறைய டைப் இருக்குது. இது உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்கங்க. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை அவங்களோட கார்டு ஒன்று தந்திருக்காங்க. சரி ஓகே, இதுதான் வந்து செயின்சாவோட பிளேடு. இது வந்து கடைசி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது போக இதை கிட்டுக்கு வந்து உரிய ஸ்க்ரூ, அதுக்கடுத்து அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து தந்திருக்காங்க. இதுதான் முக்கியம். இதை வச்சு தான் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை முறுக்கி விடுறது. இதுனா அந்த பிளேடுக்கு வந்து சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளது. சரி ஓகேங்க, இதெல்லாம் வந்து பத்திரமா வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து அந்த இதை வந்து க்ளோசர் இருக்குது ஒன்று. அதுக்கடுத்து ஹேண்டில் வந்து பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஹேண்டில் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அதோட பாடி ஒன்று தந்திருக்காங்க. இதை தான் அட்டாச் வந்து பண்ணி இதில் தான் வந்து நிறைய இது ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக இதில் ஆயில் வந்து ஊற்றுற மாதிரி ஒன்று தந்திருக்காங்க. ஸோ இந்த இது தந்திருக்காங்க. அது போக வந்து இதில் இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ஸ்க்காக ஒன்று தந்திருக்காங்க. அடுத்து chainsaw வந்து பார்த்திங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு அதுக்குரிய அந்த பிளேடு அட்டாச்மெண்ட்டோட இது கிட்டு உள்ளது. இதில் தான் வந்து அந்த பிளேடு வந்து ரொட்டேட் ஆகுங்க. ஸோ இது வந்து சின்னது, இதுக்கு பெருசும் இருக்குது. இதுக்கடுத்து ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க. இதை வச்சு தான் அட்டாச் வந்து பண்ணணும். சரி ஓகேங்க, இதை வச்சு அட்டாச் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி தான் அது பண்ண போகிறோமா. ஸோ அதனால் அதில் உள்ள பிளேடு எல்லாத்தையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து அந்த சுற்றுறது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு அந்த இதை வச்சு தான் டைட் வந்து பண்ணணும். இதில் ரெண்டில் வந்து அந்த முன்னாடி வந்து டைட் வந்து பண்ணணும்ல, அது மட்டும் தான் தேவை. அதுக்கடுத்து இதை வந்து ஸ்க்ரூ வேணால் லூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக வந்து எடுத்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா இது நம்மளுக்கு தேவையில்லை இப்போதைக்கு. இதை தனியாக வந்து கலட்டி வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது தேவையில்லைங்க, எடுத்துடலாம். அதுக்கடுத்து இதை நான் கொஞ்சம் க்ளீன் வந்து பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு வாசர் மாதிரி தந்திருப்பாங்க, ரப்பர் மாதிரி. இதுதான் வந்து அந்த ரெண்டு இதையும் வந்து நல்லா க்ரிப்பாக வந்து பிடிக்கிறதுக்காக. இதை வந்து வச்சு பார்த்தா எனக்கு வந்து இந்த மிஷினுக்கு வந்து செட் ஆகலைங்க. எதுக்காகனா அது வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது. சரி ஓகே, இதை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அதை செட் பண்ணி பார்க்கலாம். அந்த வாசர் வந்து கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த வாசர் செட் ஆகலை, அதனால் அதை வந்து நான் ரெண்டாக இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். வெட்டி விட்டுட்டு ஒன்று அந்த மாதிரியும், அதுக்கடுத்து இன்னொரு அட்டாச்மெண்ட்டை வந்து தனியாகவும் வந்து வச்சு தான் வைக்க போகிறேன். அது எவ்வளோ போட்டு பார்த்தேன், அது செட் ஆகலை. உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை செட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை தனியாகவே வந்து செட் பண்ணி அந்த வெட்டி கூட வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இந்த அட்டாச்மெண்ட்டை இதுக்கு மேலே வந்து வச்சுக்கிறேன். வச்சதுக்கு அடுத்து இந்த போல்ட்டை வந்து நல்லா டைட் வந்து வைக்கணும். நல்லா டைட் வந்து வச்சுருங்க. ஏன்னா இதுதான் மெயின் பாடி. இது வந்து லூஸ் ஆகக்கூடாது, நல்லா டைட்டாக தான் இருக்கணும்.
இதை வந்து நல்லா டைட் வந்து பண்ணி பண்ணி விட்ருங்கங்க. இப்போ வந்து நல்லா டைட் வந்து பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு இது நல்லா செட் ஆகிக்கிருச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது அடுத்து ரொம்ப ஈஸி தான். அடுத்த அடுத்தடுத்து வந்து செஞ்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம பிளேடை வந்து மூவ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக ஆகிக்கிறோம். நல்லா க்ரிப்பாகவே பிடிச்சிக்கிருச்சிங்க. அதுக்கடுத்து அந்த பிளேடு வந்து மூவ் பண்ணுறது இருக்கா, அதை வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம ஆங்குலர் கிரைண்டர் டைட் வைக்கிறத வந்து மேலே வந்து போட்டுட்டு அதை வந்து கீழே வந்து அந்த இதை பிடிச்சிட்டு நல்லா டைட் வந்து வச்சுருங்க. இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து நல்லா டைட் வைக்கணும், லூஸ் ஆகிடக்கூடாது. நல்லா நான் டைட் வந்து வச்சுட்டேங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த chainsaw க்கு அந்த ரோலர் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பிளேடை வந்து போட்ட போகிறோம். இது லெவன் பாயிண்ட் ஃபைவ். இதை வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பிளேடை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இதிலேயே வந்து கொடுத்துருப்பாங்க அது இது இந்த மாதிரி மூவ் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம பிளேடுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை டைட் வந்து வச்சுக்கலாம். நல்லா கடைசி இழுத்து விட்டு வச்சுக்கலாம். அது போக பிளேடை வந்து நீங்கள் வந்து வைக்கிறது வந்து கரெக்டாக வந்து வைக்கணும். அதாவது பிளேடு வந்து மூவ்மெண்ட் ஆகும் போது அந்த கீழேயே தந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அது மேலே உள்ளது தான் அந்த பிளேடு, அதுதான் வந்து வெட்டும். அது வந்து கரெக்டாக வந்து ரொட்டேட் ஆகிற சைடு வந்து இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கட் பண்ணாது. அதனால் அதுக்கடுத்து இதுக்கு மேலேயுமே அந்த ரோல் ஆகுது பார்த்திங்களா, அதில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு நல்லா டைட்டாக வந்து வச்சு விட்டுட்டு அதை வந்து மேலே ஃபிட் பண்ணி விட்ருங்கங்க. ஃபஸ்ட்டு லூஸாக வச்சு அந்த பிளே அந்த கீழே உள்ள அந்த இதில் வந்து அட்டாச்மெண்ட்டில் வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து இதை வந்து கொஞ்சம் டைட்டாக வந்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ரெண்டு போல்ட் வந்து தந்திருப்பாங்க. அதுக்கடுத்து இதுக்குரிய கவர் வந்து போட்டதுக்கு அடுத்து தான் போல்ட் வச்சு வந்து டைட் வந்து பண்ணணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது கரெக்டாக வந்து செட் ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான். சுற்றி பார்த்துக்கோங்க கரெக்டாக வந்து ரொட்டேட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் வருது. அதுக்கடுத்து இந்த இதை வந்து அந்த பிளாக்குள்ள மாதிரி இருக்குல்ல, அதுதான் இதோட பாடி. இதை வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு வாசர் தந்திருப்பாங்க, போல்ட் வந்து தந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு ப்ரொடெக்டர் வந்து ஒன்று தந்திருப்பாங்க. இது வந்து அந்த பீசஸ் வந்து மூஞ்சில் வந்து தெரிக்காமல் இருக்க தான். இதை வந்து வச்சு விட்டு அதுக்கடுத்து போல்ட் வந்து போட்டு வந்து முறுக்கி விட்ருங்க. வாசரும் இருந்துச்சு, வாசரையும் இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு அதுக்கடுத்து அதை ரெண்டையும் வந்து டைட் வந்து வச்சுறேன். டைட் வைக்கிறது ஃபுல் டைட் வந்து வைக்காதீங்க, ஒரு பாதி இது அளவுக்கு வந்து முறுக்கி விட்டுட்டு அதுக்கடுத்து அந்த அட்டாச்மெண்ட்டை வந்து நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கடுத்து வந்து டைட் வந்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் பிளேடு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், இல்லைன்னா லூஸ் கொடுத்துரும். பிளேடு லூஸ் கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட்டை விட்டு வெளியே வந்துடும். அதனால் வந்து அதை மட்டும் பார்த்து வந்து வச்சுக்கோங்கங்க. இப்போ வந்து நல்லா டைட் வந்து பண்ணி விட்றலாம். அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து ஹேண்டில் வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சிங்க. ஹேண்டிலை ஃபிட் பண்ணுறதுக்கு அந்த அந்த மெட்டல் பாடி இருக்குல்ல, அதிலேயே தந்திருப்பாங்க. ரெண்டு போல்ட்டு வந்து போட்டு முறுக்கி விட்டுக்கலாம். ரெண்டு போல்ட்டுமே நம்மகிட்ட வந்து இருக்குது. அதை வந்து போட்டு முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஹேண்டில் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த ஹேண்டிலை வச்சு வந்து நல்லா வந்து முறுக்கி விட்ருங்க. முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு chainsaw machine வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து அழகாக ரெடி பண்ணிட்டோம். இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து இந்த ஆயில் can இருக்குல்ல, அதில் வந்து ஆயில் வந்து ஊற்றணும். அதுக்கடுத்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதை வந்து மேலே வந்து மாட்டி விட்டுட்டு விட்டிங்கன்னா ஆயில் வராது. அதுக்கடுத்து இதை திறந்து விட்டுட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஆயில் வந்து நான் வந்து மிஷின் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். தையல் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கடுத்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து முக்கியங்க. எதுக்காகனா அந்த chainsaw machine வந்து ரொம்ப அந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம chainsaw machine எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு ஏதாவது மரத்தை வெட்டி பார்க்கலாம், அது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எப்போ வந்து இதை வந்து ஒர்க் பண்ண போகிறோமோ இதை வந்து எடுத்து விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து அதுக்கு வந்து கரெக்டாக வந்து தந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மூலம் வந்து அந்த செயினுக்கு வந்து கரெக்டாக டைட் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். அது போக வந்து கரெக்டாகவும் சுற்றணும். அதனால தான் ரொம்ப டைட் ஆகிடுச்சுன்னா செயின் வந்து பிய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால இதையுமே நான் நம்ம நல்லா டைட்டாக தான் வச்சுருப்போம். சரி ஓகே, இப்போ வந்து எடுத்து விட்டாச்சு. இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி கிட்ட வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து இது பண்ணுறேன். ஆனால் chainsaw வந்து ரொம்ப பவர்ஃபுல், அது சொல்லி நிறைய இது பா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் அதனால சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வீடுகளில் செய்கிறனால ஹெல்மெட் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. நானே ஹெல்மெட் தான் வந்து போட போகிறேன். ஹெல்மெட் வந்து போட்டுக்கலாம். சரி ஓகே, ஹெல்மெட் போட்டாச்சு. இப்போ தான் டெஸ்ட் பண்ண போகிறேன். சரி ஓகே, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். போ, பயங்கரமாக இருக்குங்க. ஒரு சுற்று தான் சுற்றுச்சு, அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா செம சர்றன்னு வந்து வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், செயின் வந்து உங்களுக்கு தெரியும், இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும்போது எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த செயின் வந்து லூஸ் கொடுக்குது. அது போக வந்து இந்த ஆயில் வந்து ஆயிலியாக தான் இருக்குது செயின். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த செயினுக்கு வந்து எண்ணெய் வந்து போகுது. இந்த மாதிரி செயினுக்கு எண்ணெய் கண்டிப்பாக வந்து போகணும், அதனால தான். அது போக வந்து வீடுல வந்து இந்த மாதிரி மரம் வந்து எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை தான் வந்து வெட்டி பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி வெட்டுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கட்டையை இப்படி தான் வந்து வச்சு வெட்ட போகிறேன். எப்படி வெட்டுறதுன்னு தெரில, பார்க்கலாம். ஒரே இதில் அடிச்சிருது. சரி வெட்டலாமா? போ, ஒரே இதில் வெட்டிடுது, ஈஸியாக வெட்டுது. கேக் வெட்டுற மாதிரி வந்து அப்படியே மேலே வச்சுக்கிட்டே இருந்தோன்னா அந்த இடம் வந்து ஒரு சைடில் அந்த குழியாயிருது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா கேக் வெட்டுற மாதிரி சடக்குன்னு வெட்டிடுது.
ஈஸியாக இருக்குங்க. இது வந்து வீடுகளில் கண்டிப்பாக வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா, ஏன்னா ஆங்கிலர் கிரைண்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து சின்ன சின்ன மரங்கள் இந்த மாதிரி வீட்டு இதில் வந்து இருக்கிறப்ப அது விறகுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய மர துண்டுகளாக இருக்கட்டும், எதனாலும் வந்து வெட்டலாம். நல்லா பவர்ஃபுல்லாகவே வந்து இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து இந்த கிளைகளை எப்படி வெட்டுதுன்னு பார்க்கலாம். வெட்டி பார்க்கலாமா? பா அந்த அழுத்தம் கொடுக்கணும், அல்லாட்டினா வந்து இந்த மாதிரி சட்டு சட்டுன்னு வந்து அடிக்குது. அதுக்கடுத்து இங்கே வெட்ட போகிறோம். இந்த இது ஐ ஆ வெட்டுறேன். கட்டை சூப்பராக வெட்டிருச்சு செமையா. அதுக்கடுத்து இதை வந்து இந்த கட்டையை வெட்டலாம். இதையும் சூப்பராக வெட்டிருச்சு. செமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப கம்மியான செலவில் அழகாக வந்து செஞ்சிடலாம். ஒவ்வொரு கட்டையும் வந்து ஈஸியாக வெட்டுது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி வைக்கும் போது ஒரு கல் இந்த மாதிரி எதாவது வைக்கணும். வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டு தான் வெட்டணும். அப்படின்னா தான் கரெக்டாக வெட்டும். வெட்டிருச்சு கரெக்டாக. அந்த இது பாருங்கள், சமமாக அழகாக வந்து வெட்டியிருக்கு. பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது இதை வச்சு நிறையா இது வெட்டலாம். வெட்டி அதுக்கடுத்து ஒரு பார்ட் டூ வேணால் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இதை வச்சு இப்போதைக்கு இந்த மரங்கள் தான் இருந்துச்சு. வெட்டி பார்த்தேன், நல்லா தான் வெட்டுது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்போமா. இதை வச்சு நல்லா கொஞ்சம் பெரிய மரங்களை வந்து அடுத்து வந்து ஒரு தோட்டத்து சைடு அங்கே வந்து வெட்டின மரங்கள் இருக்கும். இதுவே நான் வந்து எங்கேயுமே கிடைக்கல எனக்கு. நிறைய இடம் தேடி பார்த்தேன். இது வந்து அந்த கோவில்கிட்ட வந்து மரம் வந்து ஒன்று வெட்டி போட்டிருந்தாங்க. அதனால வந்து இது காஞ்சது இருந்ததுனால வந்து இதை தூக்கிட்டு வந்தேன். சைடு கிளைகளை மட்டும் எடுத்துகிட்டு. இதுவே நல்லா கொஞ்சம் பெரிய மரப்பட்டை பெரிய மரத்துண்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். எப்படி வெட்டுதுன்னு இதை டெஸ்ட் பண்ணிக்கலாம். அது போக இதை வந்து முடிஞ்சிருச்சுன்னா இந்த இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து போகாது ரொம்ப, அதனால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு ஆயில் வந்து ரொம்ப முக்கியம். ஆயில் சர்க்குலேஷன் இருந்தால் தான் இது வந்து கரெக்டாக வந்து ரொட்டேட்டும் ஆகும் கரெக்டாக. இல்லாட்டினா வந்து செயின் வந்து பிஞ்சு போயிடும். அதனால தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த கிட்டோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், வேணா வந்து வாங்கிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வீடுகளில் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா வீட்டில் ஆங்குலர் கிரைண்டர் கண்டிப்பாக வந்து ஏதாவது வெட்டுறதுக்கு வச்சுருப்போம். அதில் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ரேட் ரொம்ப கம்மியிலேயே வந்து முடிச்சிடலாம். இதுக்குன்னு நம்ம chainsaw machine வந்து நாலாயிரரூபா அஞ்சாயிரரூவான்னு கொடுத்து வாங்க தேவையில்ல. இதை வச்சு ப்ரொஃபஷ்னலாக வந்து வெட்ட முடியாது. தென்னை மரம் இந்த மாதிரினா மேலே ஏறி வெட்டுவாங்களா, அவங்களுக்குனா இது வந்து யூஸ் ஆகாது. அவங்களுக்குனா வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின் மாதிரி உள்ளது, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். மேலே ஏறி வந்து சருன்னு அடிச்சிடற மாதிரி இருக்கும், அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.